இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, நாம் இப்பொழுது சாமுவேல் இரண்டாம் புத்தகத்தில் வருகிறோம். இது முழுக்க முழுக்க தாவீதினுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. அவர் எவ்வாறு அரியணை ஏற்றார், அதாவது சவுல் இறந்த பிற்பாடு எவ்வாறு இஸ்ரேலை அவர் ஆட்சி செய்தார், அவருடைய ஆட்சி எங்கனம் இருந்தது, அவர் தவறுகள், அவர் தடுமாற்றங்கள், மறுபடியும் அவர் மனம் வருந்தியது, இது எல்லாத்தையும் நாம் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். அதில் முக்கியமாக இந்த முதல் அதிகாரமானது தாவீதிடம் வந்து ஒரு இளைஞன் கிழிந்த துணியோடு இவ்வாறு சவுலும் யோனத்தானும் இறந்து கிடக்கின்றனர் என்ற செய்தியை வந்து அறிவிக்கிறான். அவன் நீ யார் என்று கேட்க, நான் அவர் அமலேக்கியன் என்று சொல்ல, எவ்வாறு கொன்ற நீ பார்த்தாயா? ஆமா, நான் பார்த்து, நான் தான் அவரை கடைசியாக அவர் கத்தியிலே விழுந்து கிடப்பதை பார்த்தேன், உயிர் போகவில்லை, நீ ஏறி மிதி, என்னை சாகடி என்று சொல்லி என்னை சாகடிக்க நான் தான் அதை சாகடித்தேன், இதோ அவருடைய கிரீடமும் அவருடைய கோப்பைகளும் என்று சொல்லி உங்களிடம் எடுத்து வந்தேன் என்று சொல்லி கொடுக்க, இதை கேட்ட உடனே தாவீது மனம் உருகி தன்னுடைய ஆடைகளை கிழித்து கொண்டு, தன்னுடைய அங்கிருந்த படைவீரர் எல்லாமே ஆடைகளை கிழித்து கொண்டு, இவனை எவன் ஒருவன் இந்த செய்தியை கொண்டு வந்தானோ அவன் யார் என்று மறுபடியும் வினவுகிறார். அவன் ஒரு அமலேக்கியன் என்று சொல்ல, நீ எவ்வாறு திருப்பொழிவு செய்தவனை கொல்ல முடியும் என்று சொல்லி அவனை அந்த இடத்திலே கொன்று போடுகிறான். மறுபடியும் ஒரு அருமையான ஒரு துக்க பாடலை அவன் இதோ இசைக்கிறான். இந்த பாடல்தான் இன்று வரை இஸ்ரேல் மக்களால் இன்னும் அதிகமாக பாடப்பட்டது. சவுலுக்கும் தன்னுடைய நண்பன் யோனத்தாவுக்கும் இந்த பாடலை பாடி அவருடைய துக்கத்தை வெளிப்படுத்துகிறார். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, சவுலுடைய இந்த தாவீதினுடைய இந்த எழுச்சி அல்லது இந்த துக்கமானது இது எல்லாருக்குமே உரியதுதான். அவர் பாடுகிற அந்த பாடலில் உள்ளார்ந்த அர்த்தம் கடவுளுடைய வல்லமை எவ்வளவு ஆசீர்வாதமாக இருக்கிறது என்பதை உணர வைக்கிறது. அந்த ஒரு நல்ல எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
சவுல் இறந்த பின் அமலேக்கியரை தோற்கடித்து திரும்புகையில் தாவீது சிக்லாக்கில் 2 நாட்கள் தங்கினார். மூன்றாம் நாள் சவுலின் பாசறை நின்று கிழிந்த ஆடைகளோடும் புழுதி படிந்த அந்த தலையோடும் ஒருவன் வந்தான். அவன் தாவீதிடம் வந்ததும் தரையில் விழுந்து வணங்கினான். நீ எங்கிருந்து வருகிறாய் என்று தாவீது அவனை வினவ, நான் இஸ்ரேல் பாசறை நின்று தப்பி வந்துவிட்டேன் என்று அவன் பதில் கூறினான். என்ன நடந்தது என்னிடம் சொல் என்று தாவீது கேட்க, அவன் வீரர்கள் போரினின்று ஓடிவிட்டார்கள். அவர்களும் பலர் வீழ்ந்து மடிந்து விட்டனர். சவுலும் அவருடைய மகன் யோனத்தானும் இறந்து விட்டனர் என்று கூறினான். சவுலும் அவருடைய மகன் யோனத்தானும் இறந்து விட்டனர் என்று உனக்கு எப்படி தெரியும் என்று தாவீது தன்னிடம் பேசிக் கொண்டிருந்த இளைஞனிடம் கேட்டார். அதற்கு அந்த இளைஞன், நான் தற்செயலாக கில்போவா மலையில் இருந்தேன். சவுல் தன் ஈட்டியின் மீதும் சாய்ந்து கொண்டிருந்தார். அப்போது தேர்களும் குதிரை வீரர்களும் அவரை நெருங்கி கொண்டிருந்தார்கள். அவர் தம் பின்னால் திரும்பிய போது என்னை பார்த்து கூப்பிட்டார். இதோ அடியேன் என்று நான் கூறினேன். யார் நீ என்று அவர் என்னை வினவ, நான் ஒரு அமலேக்கியன் என்று பதிலளித்தேன். என் மீது நின்று என்னை கொல், ஏனெனில் மரண வேதனையில் நான் சிக்கியுள்ளேன். ஆனால் என் உயிர் இன்னும் ஊசலாடிக் கொண்டிருக்கிறது என்று அவர் என்னிடம் கூறினார். நான் அவர் மீது நின்று அவரை கொன்றேன். ஏனெனில் விழுந்த பின்பு அவர் உயிர் பிழைக்க மாட்டார் என நான் அறிந்திருந்தேன். அவரது தலையில் இருந்த மகுடத்தையும் கையில் இருந்த காப்பையும் எடுத்துக்கொண்டு என் தலைவராகிய உம்மிடம் கொண்டு வந்துள்ளேன் என்று கூறினான். தாவீது தம் ஆடைகளை கிழித்து கொண்டார். அவரோடு இருந்தவர்களும் அவ்வாறே செய்தார்கள். அவர்கள் சவுலும் அவருடைய மகன் யோனத்தானும் ஆண்டவருடைய மக்களும் இஸ்ரேல் வீட்டாரும் வாளால் மடிந்து விட்டார்கள் என்பதால் அவர்களுக்காக அழுது புலம்பி நோம்பிருந்தார்கள். தாவீது தமக்கு செய்தி கொண்டு வந்த அந்த இளைஞனிடம், நீ எங்கிருந்து வருகிறாய் என்று மீண்டும் வினவ, நான் ஒரு வேற்றினத்தான், அமலேக்கியன் என்று அவர் மறுமொழி கூறினான். ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவரை கையோங்கி கொலை செய்ய நீ அஞ்சாதது ஏன் என்று தாவீது அவனை கேட்டார். பின்பு தாவீது இளைஞன் ஒருவனை கூப்பிட்டு, போ, அவனை வெட்டு என்றார். அந்த இளைஞன் அவனை வெட்டி வீழ்த்த அவன் இறந்தான். உன் இரத்தம் உன் தலைமேல் இருக்கட்டும், ஏனெனில் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவரை நான் கொன்றேன் என்று உன் வாயே உனக்கு எதிராக சான்று சொல்லிவிட்டது என்று தாவீது அவனை நோக்கி கூறினார். பிறகு தாவீது சவுலையும் அவருடைய மகன் யோனத்தானையும் குறித்து இரங்கல் பா ஒன்று பாடினார். யூதாவின் மக்களுக்கும் இது கற்பிக்கப்பட வேண்டும் என்று யாசரின் நூலில் எழுதப்பட்டுள்ள வில்லின் பாடல் இதுவே.
இஸ்ரேலே, உமது மாட்சி உன் மலைகளிலே மாண்டு கிடக்கிறது. மாவீரர் எவ்வாறு மடிந்தனர்? காத்தில் இசை சொல்ல வேண்டாம், அஸ்கலோன் வீதிகள் இதை அறிவிக்க வேண்டாம். ஏனெனில் பெலிஸ்தியனுடைய புதல்வியர் அகமகிழக்கூடாது, விருத்த சேதனமற்றோருடைய புதல்வியர் ஆர்ப்பரிக்கக்கூடாது. கில்போவா மலைகளே, பனியோ மழையோ உன் மீது பொழியாதிருப்பதாக, வயல்கள் முதல் கனிகளை தராதிருப்பனவாக. ஏனெனில் வீரர்களினுடைய கேடயங்கள் தீட்டுப்பட்டனவே. சவுலின் கேடயமும் எண்ணெயால் இனி மெருகு பெறாதே. வீழ்த்தப்பட்டோருடைய இரத்தத்தினின்றும் வீரர்களுடைய கொழுப்பினின்றும் யோனத்தானுடைய அம்பு பின்வாங்கியது இல்லை. சவுலின் வாள் வெறுமையாய் திரும்பியதும் இல்லை. சவுலும் யோனத்தானும் அன்புடையார், அருளுடையார், வாழ்விலும் சாவிலும் இணைபிரியார். கழுகினும் அவர்கள் விரைந்து செல்வார்கள், அரியினும் அவர்கள் வலிமை மிக்கவர்கள். இஸ்ரேல் புதல்வியரே, சவுலுக்காக அழுங்கள். செந்நிற மென்துகிலால் உங்களை உடுத்தியவர் அவரே. பொன்னின் நகைகளினால் உம் உடைகளை ஒளிரச் செய்தாரே. போர் முனையில் வீரர் எங்கனம் வீழ்த்தப்பட்டனர். உன் மலைகளிலே யோனத்தான் மாண்டு கிடக்கின்றான். சகோதரன் யோனத்தான், உனக்காக என் உளம் உடைந்து போனது. எனக்கு உவகை அளித்தவன் நீ. என் மீது பொழிந்த பேரன்பு என்னென்பேன்? அது மகளிரின் காதலையும் மிஞ்சியது அன்றோ? மாவீரர் எவ்வாறு மடிந்தனர்? போர்க்களங்கள் எங்கனம் அழிந்தன? Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.